ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் என்ன, முருகரோட அருள்வாக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முருகப்பெருமான் என்ன அருள்வாக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த மெசேஜ் மூலயமா, இந்த கார்டு மூலயமா நம்ம பார்க்கலாம். நாவிற்கு ஆசைப்பட்டு சாப்பிட்டால் உடல் நலம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ருசிக்காக, டேஸ்ட்டுக்காக ஆசைப்பட்டு உடம்புக்கு ஒத்துக்காததெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டேஸ்ட்டுக்காக சாப்பிட்டு அது உடம்பை கெடுத்துற போகுது, உடல் உபாதைகளை ஏற்படுத்திட போகுது அப்படின்னு முருகப்பெருமான் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த மெசேஜ் மூலயமா இன்றைக்கோ அல்லது இந்த வாரத்துலேயோ உங்களுக்கு உணவுப் பொருள் ஏதாவது உடம்புல சேராமல் ஒத்துக்காமல் உங்களுக்கு ஏதாவது உபாதைகள் வரலாம் அப்படிங்கிறத இன்டைரக்டாக முருகப்பெருமான் நமக்கு வார்னிங் கொடுக்குறாங்க. ஸோ நாவிற்கு ஆசைப்பட்டு எதையுமே சாப்பிடாதீங்க, டேஸ்ட்டுக்காக ருசிக்காக சாப்பிடாதீங்க, ஹெல்த்தியாக இருக்கிற ஃபுட்டாக சாப்பிடுங்க. முருகப்பெருமான் அதை தான் சொல்கிறாங்க. ஆசைப்பட்டு சாப்பிட்டு உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுது. ஓகே, அலர்ட்டாக இருந்துக்கோங்க. மழை நாளாக வேறு இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த தண்ணி வெளியில் குடிக்கிறது அது எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. ஓகே, ஸோ சாப்பிட்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த வாரத்தில் அப்படிங்கிறத முருகப்பெருமான் இந்த வாரம் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு அருள் வாக்கு, ஒரு மெசேஜாக நம்ம எடுத்துக்கலாம், ஒரு வார்னிங்காக நம்ம எடுத்துக்கலாம். Okay, thank you.